ஏ சின்ன பொண்ணு.
என்னங்க?
கொப்பள ஏறி கிடந்து என்ன செஞ்சுட்டு கிடக்கா? அதுவும் பனை மரத்துல ஏறி இருக்கா பாரு.
இப்ப எதுக்கு இவர் கத்தியெல்லாம் கொண்டு வந்துட்டு நிக்காரு?
இந்த இலை பறிக்க வந்தீங்க, பனை ஓலை பறிக்கிறதுக்கு.
அது கைய வச்சா எடுப்பா. அங்க பாரு, குத்தி கீறிட்டு போகுது கையில. என்ன அந்த அருவாளை பிடி, இதை வச்சு வெட்டு.
எப்பா, ஒரு நிமிஷம் நானே பயந்து போயிட்டேன். இதுக்கு தான் இந்த அருவாளை தூக்கிட்டு வந்தாரா? நானும் எந்த பிள்ளைய அடிக்கிறதுக்கு இதுக்கு வந்துட்டாரோன்னு நினைச்சிட்டேன்.
என் புருஷனுக்கு என்ன பாசம் என் மேல.
என்ன, ஆனாலும் நீங்க இப்படி பயமுறுத்தி இருக்க கூடாதுன்னு எங்களை.
பயந்தியலா? ஏமா பயந்திய?
மாரி, நீங்க பயமுறுத்தி விட்டுட்டீல்ல? ஆமா, அருவாளை தூக்கிட்டு வந்தோன்னா அடிக்கதான் வரீங்களோன்னு நினைச்சிட்டேன் நானு.
ஐயா இல்லங்க, இந்த வழியே போகும்போது இவ ஏறிட்டு இருந்ததை பார்த்தேன். வீட்டுல ஓடி போய் ஒரு அருவாளை எடுத்துட்டு வருவோன்னு வந்தேன். இதை போட்டு கையில இழுத்துட்டு கிடக்கா. மாதிரி இவளுக்கு கையெல்லாம் வலிக்கும்ல.
எம்மா, என்ன பாசம், நானே உருகிருவேன் போல இருக்க. எங்க கொண்டாங்க, கொண்டாங்க.
ஏடி, என்னத்த கொண்டாங்கங்க? அதான் நம்மளே பறிச்சு முடிச்சாச்சுல, இனி என்னத்த போட்டு பறிக்கணும்? கீழே இறங்கு.
ஏக்கோ, எங்க வீட்டுக்காரர் கொண்டு வந்ததுக்காக இந்த ஒரு ரெண்டு ஓலையும் பறிச்சிடறேனே.
அதுவும் சரிதான், பறி பறி.
எங்க, எதை கொண்டாங்க?
நான் பாத்து பிடி சின்ன பொண்ணு, கையில எதுவும் வெட்டிடாம, ஷார்ப்பா இருக்கு பாத்துக்க. வெட்டி கவனமா வெட்டு.
ஆ, சரி போ.
என்ன பாசமா நிக்காரு. எம்மா, சின்ன பொண்ணு கொடுத்து வச்சவதான்.
ஏக்கோ, இந்தாங்க, பிடிங்க.
ஆ, போடு போடு.
இன்னும் ஒரே ஒரு ஓலை மட்டும் பறிக்க என்ன?
இவ கறக்க கறக்க பார்த்தா நம்மளெல்லாம் தலையை சீவிடுவா போல இருக்கே.
ஏக்கோ, உங்களுக்கு இப்படி ஸ்டைல் எல்லாம் தெரிய மாட்டேங்குக்கா. இப்படி சுத்தி சுத்தி தான் ஒரு வெட்டு போடணும்.
யாரு என் பொண்டாட்டி?
எங்க, நான் தான்.
எம்மா, உன்கிட்ட என்ன சொல்ல முடிவா? இனி அதை சொல்லல. என் பொண்டாட்டினா யாரு அப்படிதான் சுத்தி சுத்தி வெட்டுவான்னு சொல்றதுக்காண்டி யாரு என் பொண்டாட்டின்னே. இவ ஒருத்தி, அது கூட புரியாது.
ஓ, அப்படி சொன்னீல. நானு என் பொண்டாட்டி யாருன்னு எதுவும் மறந்துட்டோம்னு நினைச்சிட்டேன். ஒரே சீவுல சீவியாச்சுல. எக்கோ, இந்தாங்க.
ஆ, போடு போடு.
வெட்டினது போதும். அந்த அருவாளை கொடுத்துட்டு மெதுவா இறங்கு.
தாரேன் தாரேன். இந்தாங்க, பிடிங்க.
பைய பாத்து சின்ன பொண்ணு.
என்ன, நீங்க அந்த அருவாளை கொண்டுட்டு கொஞ்சம் தள்ளி போங்க. அவ கிட்ட வச்சிருக்கிறிய, வெட்டிட போகுது.
ஆ, வந்துட்டேன், வந்துட்டேன்.
இப்படி குரங்காட்டி ஏறியதுக்கெல்லாம் எங்க சின்ன பொண்ணுக்கு தான் தெரியும்.
ஆமாக்கு, போன ஜென்மத்துல எதுவும் குரங்கா எதுவும் பிறந்தாலா என்னதோ தெரியல. வீட்டை விட்டு ஓடி சாடியது வைக்கிறதுன்னு எல்லாம் இவளுக்கு மட்டும்தான் தெரியுது.
சரி, வீட்டுக்கு போமா சின்ன பொண்ணு? கொழுக்கட்டை அவிக்க நேரம் ஆகுதுக்க.
ஆ, சரிக்கோ, வாங்க. எங்க, இந்த அருவாளை கொண்டு வீட்டுல வச்சுட்டு வீட்டுல இருங்க. நான் கொழுக்கட்டையில அவிச்சோன்னு சூடா எடுத்துட்டு வரேன்னு.
ஆ, சரி சின்ன பொண்ணு.
பிள்ளைகள் வந்தா கூப்பிட்டு வீட்டுல வச்சு காப்பியை மட்டும் போட்டு கொடுங்க பிள்ளைகளுக்கு.
ஆட்டு ஆட்டு.
எக்கோ, போவோம் வாங்க.
ராணியக்கா, இந்த குளுத்திக்கு இப்படி தீ போட்டு இதுல உட்கார்ந்து இருக்கிறது என்ன அழகா இருக்கு பத்தியலாக்கா? ஆமா லட்சுமியா, நானும் அதான் எந்திக்க மனசு இல்லாம அப்படி இருக்கேன். ஆமா, இந்த சின்ன பொண்ணு எங்கக்கா போனா? அவ சுட சுட மொத இதுல எடுத்து அவிய வீட்டுக்காரருக்கு கொண்டு கொடுக்க போயிருக்காமா. ஆமா, நான் கூட ஒண்ணு தின்னு பார்க்கல, அவளதையும் தூக்கிட்டு போயிட்டாளா சட்டியோட. அப்படியா? கொண்டு போட்டு கொண்டு போட்டு. கிறிஸ்துமஸ்க்கு மட்டும் கேக் ஆளுக்கு ஒரு கிலோ வரல, மாறி மிதிச்சு விடுவோம்ல அவள. போன தடவை கள்ளி அழகா அரை கிலோ கேக்க வாங்கி எல்லாருக்கும் தந்து ஏமாத்திட்டா பாத்தியா? ஆமாக்கா, ஒரு சின்ன துண்டு தான் எங்க வீட்டுக்கு கொண்டு வந்தா பார்த்துடுங்க. இந்த தடவை ஆளுக்கு ஒரு கிலோ. நானும் அதை தான் சொல்லியிருக்கேன் அவட்ட. ஒரே சர்ச்சில் பிரியாணி எல்லாம் போடுவாவ, எல்லாம் கொண்டு வரலன்னா இருக்கும்னு தான் சொல்லியிருக்கேன். எக்கோ, இது வெந்திருக்கும்லாக்கா? ஒரு 15 நிமிஷமா இருக்கும்ல? ஆமாமா, எடுத்துருவோமா? ஆ, எடுங்கக்கா, அடுத்த வைக்கிறதுக்கு நான் ரெடி பண்ணி. ஆ, சரிம்மா. ஏடி, அந்த கோலப்படி இங்க கொஞ்சம் எடுத்து கொடு. வேணும்னா வந்து எடு, நீ மட்டும் எனக்கு எடுத்ததா நான் தானே அங்க இருந்து வந்து எடுத்தேன். எடி, அது ஸ்டார்டிங்ல, இப்ப எல்லாம் போட்டாச்சு, இப்ப இதுக்கு மேலேயே நடந்து வர முடியும். அதை கொஞ்சம் எடுத்து கொடுடி. அதான் அங்கோடி இடம் இருக்கும்லாட்டி, அங்கோடி வா. கீர்க்கி ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா. அவள அவ கோலம் நல்லாயே இல்ல. உன் கோலத்தை விட அழகா தான் இருக்குன்னு மூடிக்கிட்டு உன் வேலையை மட்டும் பாரு. பெருசா வந்துட்டா. அவளுக்கு ஒரு நியாயம், நம்மளுக்கு ஒரு நியாயம்.
இந்த ரெண்டு அக்காளும் போடிய கோலம் அழகா இருக்கு. கிட்ட போய் பார்த்துட்டு வருவோம். ஏக்கா.
இது அங்கே சியானவ. சியானா?
ஆ, என்னக்கா? என் Dress அழகா இருக்கா?
சூப்பரா இருக்க. அதை விட உன் ஜடை தான் அழகா இருக்கு.
அப்படியாக்கா, எங்க அம்மா தான் போட்டு விட்டாவ.
சூப்பரா போட்டுட்டு இருக்காவ்ல.
ஏக்கா, உங்க கோலம் நல்லா இருக்குக்கா. எப்படிக்கா போடுறீங்க? எனக்கு சொல்லிதாங்க.
அதான் உங்க வீட்டு முன்னாடி போட்டிருக்கலாம் சியானா.
ஏக்கா, அது எங்க அம்மா போட்டதுக்கா. நான் போட்டு எனக்கு பழகணும்னு ஆசையா இருக்கு.
சியானா, அதெல்லாம் ஈஸியா பழகிடலாம். நான் உனக்கு பிறகு சொல்லி தரேன், என்னம்மா?
ஆ, சரிக்கா. எங்க அம்மா எங்க?
இங்கதான் பின்னாடி இருக்கா, போய் பாரு. கொழுக்கட்டை அவிக்க மனம் வரலையே உனக்கு?
வருது வருது. போய் பாக்கேன்.
ஆப்போ ஆப்போ, நாங்க அவ்வளவுதான் முடிச்சாச்சு. இனி Dress மட்டும் மாத்தணும்.
ஏக்கா, பனவோலையில செஞ்சது சூப்பரா இருக்குக்கா.
பூவரசி இலையில உள்ளது நல்லா இருக்குக்கா. அப்படியேமா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏக்கா, இன்னும் 2-3 நாளைக்கு வர மாதிரி செய்யுங்க. அதெல்லாம் தாராளமா ஒரு வசதி. இன்னைக்கு ஒரு நாள் இலையோட வச்சுட்டு நாளைக்கு இலையோட எடுத்துட்டு அங்க கொண்டு காய வச்சிருவோம் வெயில்ல. ஆமா, அப்பதான் கொழுக்கட்டை கெடாம அழகா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஏக்கா, இன்னைக்கு கோயிலையும் கொழுக்கட்டை எல்லாம் அவிக்காவலா? ஆமா, கொழுக்கட்டை வச்சு சாயங்காலத்துக்கு சாப்பாடுலாம் உண்டுல, இட்லி பொங்கல் எல்லாம் போடியாவலாம். நான் அதனால தாங்க பேசாம அங்க போய் சாப்பிடலாம்னு இருக்கேன். நல்லா அங்க விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுட்டு கோயில்ல போய் போடையில வாங்கி சாப்பிட்டுட்டு அந்தால படுத்துற வேண்டியதுதான்.
ஏக்கா அப்படியா? அப்ப நான் ராத்திரி சோறு பொங்கண்டாமோ? சரிக்கா சரிக்கா, அப்ப எனக்கும் ஒரு 2 பண்டு வாங்கிட்டு வந்துருங்கக்கா.
ஏ, நீ வந்து வாங்குமா.
சரிக்கா, போகும்போது என்னையும் கூட்டிட்டு போயிருங்கண்ணே.
ஆட்டு ஆட்டு.
என்னதெல்லாம் போடியாவ?
அத ராணியக்கா சொன்னாவல்லாட்டி, இட்லி பொங்கல் மாதிரி வடை பாயாசம் எல்லாம் உண்டு போல.
அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல. அப்ப ராத்திரி சாப்பாடு அப்படி கழிஞ்சிரும்.
நாங்க எல்லாரும் அந்த பிளான்ல தானே இங்க உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆமா. எம்மா, என் மவ இங்கே வந்துட்டாளே. எடி என்ன?
என்னம்மா
அம்மா எங்க போனா? இங்க தானே இருப்பா. என்ன சடலாம் பண்ணி போட்டிருக்கு சியானாக்கு. அவள முடி வந்துட்டா பிள்ளைக்கு. இங்க எங்கக்கா வரப்போகுது? முடியே வளர மாட்டேங்குது, சொத்தோல கிடக்கு. சடைய பண்ணி நான் போட்டு விட்டுருக்கேன். தெரிவு தெரிவு.
ஏ, வந்த பிள்ளைய நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிற, ரெண்டு கொழுக்கட்டை எடுத்து கொடுங்கம்மா.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். இந்த மக்களே சாப்பிடு.
எனக்கு கொழுக்கட்டையே பிடிக்காது.
என்ன வசந்தி சொல்லியா? ஆமா, இந்த பிள்ளை ஒண்ணு திங்காது, அதுக்கு ஒண்ணு கொடுக்காண்டா.
எம்மா, நான் வீட்டுக்கு போட்டா.
இப்ப என்னத்துக்கிட்டு நீ வந்த? அங்க போய் இருப்பா.
எம்மா, விளக்கு கொளுத்தணும்ல, அதான் கேட்க வந்தேன்.
விளக்கு கொளுத்ததுக்கு இன்னும் கொஞ்சம் இருட்டட்டுமா? ஏம்மா, பூவரசு கொழுக்கட்டை இருக்கு, பனவோள கொழுக்கட்டை இருக்கு, எது வேணுமோ எடுத்து சாப்பிடு. திரளியில இருக்கு, என்ன டேஸ்டா இருக்கும் டி. உனக்கு பிடிக்காதா?
அது கொஞ்சம் நான் சின்ன பிள்ளையா இருந்தேனா, அப்ப எங்க அம்மா ஒரு நாள் கொழுக்கட்டை செஞ்சு தந்தாவ. அப்ப நல்லாயே இல்லையா, அதுல இருந்து எனக்கு கொழுக்கட்டையே பிடிக்க மாட்டேங்குது.
எக்க பாத்தியலாக்க, இப்பதான் உண்மை வெளியே வருது. இந்த பிள்ளைக்கு எல்லாம் பிடிக்காம ஆக்கினதே இவியதான்.
கிறுக்கி கடைசியில நம்மள மாட்டி விட்டுட்டாள. எடி, உன்னை நாங்க வர சொன்னனா? பேசாம வீட்டுக்கு போ.
ஆ, சரிம்மா, நான் கனியை போய் பார்க்க போறேனே.
எங்கேயும் போ தூர.
உண்மையை தானே சொன்னோம், இப்படி கோவப்படியாவா அம்மா?
விளக்கெல்லாம் கொளுத்திட்டு நம்ம வீட்டை பார்க்க நம்மளுக்கே சூப்பரா இருக்கே. இந்த சந்தியா சியானா வீட்டுக்கு போனா இன்னும் காணையில அந்த பிள்ளைய. சர்மிமா, ஆ, எம்மா வாங்க. எம்மா, இந்த சேலை உங்களுக்கு சூப்பரா இருக்குமே.
உண்மைக்கே மக்கா நல்லா இருக்கா? நான் பிளெயினா இருக்கேன்னு நினைச்சேன்.
ஏம்மா, இதுதான் அழகா இருக்குமா? சேலை ஒரு கலர், பிளவுஸ் ஒரு கலர், நல்ல சூப்பரா இருக்கு. இப்போ உள்ள ட்ரெண்டிங்க்கு ஏத்த மாதிரி போட்டிருக்கிறீங்க நீங்க.
சரி சரி, எந்த ட்ரெண்டிங்கோ, நான் விலை குறைவா இருக்கேன்னு எடுத்தேன் பாத்துக்க. 350 ரூபா தான் இந்த சீலை. வேற சீலையில எல்லாம் நிறைய ரூபா வரும்ல, அதனால இந்த சீலையை எடுத்துட்டு வந்தேன்.
என் துணி எப்படி இருக்கு? ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறிய. நான் மட்டும் உங்களுக்கு சொல்லியும்ல.
உனக்கு என்ன மக்கா, உலக அழகியே தோத்து போயிருவா. எங்க வீட்டு அழகு பிள்ளை நீ தானே.
இந்த நேரம் இந்த சந்தியா இல்லாம போயிட்டால, அவ இருக்க இப்ப வயிறு எரிஞ்சு செத்துருவா.
அவ இல்லாம இருக்கிறதுனால தானே உன்கிட்ட சொல்லியே, இல்லைன்னா சொல்லுவேனா? ரெண்டு பேரும் அடிச்சு சண்டை போட்டு கிடப்பிய.
சரியான ஆளுதாம்மா நீங்க.
மாறி கார்த்தி டிபனுக்கு சண்டை போட்டு கிடக்குதுக்கா, அதனாலதான் சொல்ல மாட்டேன்.
ஏம்மா, ரெண்டு பேர்ல அப்ப யார் அழகு? இப்ப மாதிரி உண்மையை சொல்லுமா.
நீ நமக்கு அழகு.
அப்ப சந்தியா?
அவ பேர் அழகு.
எம்மா!
மாறி பெத்த அம்மிட்ட வந்து கேட்டா அம்மா என்ன சொல்லுவேன்? எனக்கு ரெண்டு பிள்ளைல அழகுதான். அப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு நான் சொல்ல முடியாதுல. என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் என் வயித்துல பிறந்த பிள்ளைகள், அப்படி நான் பிரிச்சு பார்த்துட்டா இருப்பேன்.
ரொம்ப அப்படியே பாசம் கொஞ்சாதீங்க.
அம்மன் சந்தியா எங்கம்மா போனா?
அவளுக்கு இந்த தாவணி சரியா கெட்ட வர மாட்டேங்குன்ட்டு வசந்தியத்தை வீட்டுக்கு போனாம இன்னும் காண வரல.
அப்படியே கோயிலுக்கு வர போனோம்ல, இடி இந்த பூ கடையில எடுத்துட்டு போய் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
ஏம்மா, நாங்க வரணுமாமா?
ஆமாட்டி, அன்னதானம்லாம் போடியவல்ல, அப்படியே வாங்கிட்டு வந்துருவோம். மாதிரி நான் ஒரு ஆள் போய் எத்தனை பேருக்கு வாங்கிட்டு வர முடியும்? நம்ம மூணு பேர் போனோம்னு வை, அப்பாய்க்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம்.
ஏம்மா, அப்பா வரலையா?
இன்னும் ஃபோன் பண்ணல மக்கா, வருவாவள என்னதான் தெரியல. அப்படியே ஒரு பது வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு வேலை மிச்சம். இல்லைன்னா வந்து நான் ஏதாவது செஞ்சுட்டு கிடக்கணும், இதுக்கு பெரிய தொழிலாய் போயிடும்.
சரிம்மா, போ பாப்போம்.
ஆ, வா வா, அப்படி வெளியே போய் அவளை கூட்டிக்கிடலாம்.
சரி சரி.
வசந்தி வீட்லயே அழகா போட்டிருக்க. வசந்தி எல்லாத்துலயும் டேலண்ட் தான், சொல்லையா வேணாம் அவளுக்கு. ஏய் சந்தியா, ஏடி. ஆ, என்னம்மா, வந்துட்டேன் வந்துட்டேன். ஏடி, இத சுத்த தெரியலன்னு அவட்ட போய் சுத்திட்டு கேட்டுட்டு இருந்தா. ஆமாம்மா, சரியா வரவே இல்ல. கொல கொலன்னு இருக்கு அந்த துணி, சரியா உடுக்க வரவே இல்ல, அதான் அங்க போய் கட்டிட்டு வந்தேன். சரி சரி மக்கா. வசந்தி அத்தை கிளம்பிட்டாளா? அண்ணா கிளம்பிட்டே இருக்காவுமா. உங்களுக்கு இந்த சீலை அழகா இருக்குமே, நீங்க அழகா இருக்கிறீங்க, வேற யாரோ மாதிரி இருக்கு எனக்கு. தங்கச்சி அப்படிதான் சொன்னாடி, நல்லா இருக்கும்னு. ஆமா, இது உடுத்த உடனே ரொம்ப ஸ்லிம்மா தெரியுதேம்மா, ஒல்லியா இருக்க மாதிரி இருக்கு. அப்படியா? அப்ப டெய்லி தான் கட்டிட வேண்டியதா. கள்ளி என்னைய விட்டுட்டு தனியா நின்னு எப்படி போட்டோ எடுத்துட்டு நிக்க வருமே? நானும் போய் எடுத்துட்டு வரேன் ரெண்டு. ஏட்டி, இப்ப கோயிலுக்கு போகணும் யாராவது வாங்க, வந்து பிறகு எடுத்துக்கிடலாம். ஏம்மா, எடுத்துட்டு வந்துறேன். மாதிரி விளக்கெல்லாம் அணைஞ்சிரும், காத்து என்ன அடி அடிக்குது. சரி சரி, ரெண்டு ஓடி போய் எடுத்துட்டு வாங்க.
எட்டி, என்ன பார்த்த உடனே குடுகுடுன்னு ஓடி வாரா?
போட்டோ எடுக்க வந்தேன். ஏன், நீ மட்டும் தான் எடுத்து ஸ்டேட்டஸ்ல போடுவியா? நான் போடண்டாமா?
நானே போட்டோ எடுக்க எப்படின்னு முழிச்சிட்டு நின்னேன். நீ என்னைய முதல்ல ஒரு போட்டோ எடு, மாதிரி நான் எடுக்க என்ன?
சரி, கொண்டா.
எட்டி, எங்க வந்து தள்ளி நின்னு கோலம்லாம் தெரிய மாதிரி எடுனே.
போதுமாமா?
ஆ, இப்ப எடு எடு. எட்டி, அழகா எடுத்தியா? காட்டு என்கிட்ட.
என்ன பாரு, சூப்பரா எடுத்திருக்கேன்.
நல்லா இருக்கு. கொஞ்சம் பிளாக்கா தெரியும் பாத்தியா?
இருட்டுக்குள்ள மாதிரி நீ எடுத்த பிளாக்கா தெரியாம ஒயிட்டா எப்படி தெரியும்? கிறுக்கி மாதிரி பேசிட்டு இருப்பா. இனி எடு ரெண்டு, அம்மா மாதிரி கூப்பிட்டுருவா கோயிலுக்கு போனேன்னு.
எடுக்க எடுக்க. எடுக்கட்டா?
ஃபுல் வியூவா எடுன்னு.
சரி சரி.
எடி, இன்னும் ஒண்ணு எடு. காட்டு.
என்ன பாரு, எப்படி இருக்கு?
நீ அழகா எடுத்திருக்கிறியேடி.
அதான் சொல்லுது, உனக்கு எடுக்க தெரியலடி. இருட்டு எடுத்த மாதிரி என்னைய எடுத்து வச்சிருக்கா.
சரி விடு சர்மி, இனி நம்ம அங்க போய் எடுப்போம். கோயில்ல நல்ல லைட்லாம் போட்டிருக்கும்ல, சூப்பரா இருக்கும் எடுக்க.
சரி சரி, மவளே அங்க மட்டும் எடுத்தராம இருந்தா அதுக்கப்புறம் இருக்காமா.
எடுத்து தாரேம்மா பூவா. ராணி அக்கா. ஆ, ஏம்மா வந்துட்டியா? உனக்காண்டி தான் காவல் காத்துட்டு நிக்கேன். அழகா இருக்கு இந்த சீலை உங்களுக்கு. அப்படியாம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. உன் சீலையும் அழகா இருக்கு பாத்துக்க. இது எப்பவுமே உள்ள பழைய சீலைக்க, என்னத்த உடுக்கன்னு எடுத்து உடுத்துட்டு வந்திருக்கேன். சரிம்மா, பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. பழசு போலலாம் ஒண்ணும் தெரியல. எப்படி போவோமா? ஆ, இருங்க, அந்த சியானா அப்படியே கூப்பிடியே. போற நேரத்துல தான் மேக்கப் பண்ணிட்டு கிடக்குது. அப்படியே உன் மவ உன்ன மாதிரியே இருக்கா? எக்க, நாமள ஒண்ணும் அப்படி கிடையாது. தெரியும் தெரியும். ஏய் சியானா! ஏம்மா வந்துட்டேன். கூப்பிடுறதுக்குள்ள எப்படி வந்தேன் பாத்தீங்களா? என்னடி பண்ணிட்டு இருந்தா? பவுடர் முதல்ல போட்டது அழிஞ்சிட்டுமா, அதான் போட்டுட்டு இருந்தேன். ஏம்மா, சும்மாயே பவுடர் கலர்ல தானே இருக்கிறியா மாதிரி, என்னத்துக்கு உங்களுக்குலாம் பவுடர்? இல்ல சும்மா.